கைக்கு சேனலுக்கு வாங்க, கவிதையை படிச்சுட்டு போங்க.
கடந்து வந்த பாதை 2020. காலையில் கண் விழித்தேன் புது விடியலை தேடி புத்தம்புது வருடத்தில். காலையில் கண் விழித்தேன் புது விடியலை தேடி புத்தம்புது வருடத்தில். சில சவால்களை சாதனைகளாக மாற்ற இறைவன் தந்த வரம். சில சவால்களை சாதனைகளாக மாற்ற இறைவன் தந்த வரம். வருடப்பிறப்பாய் 2020. இறையருளில் நகர்ந்த சில மாதங்களில் மனதில் உள்ள சவால்களுக்கு சிறு சஞ்சலமாய் சறுக்கலாய் கொரோனா. இறையருளில் நகர்ந்த சில மாதங்களில் மனதில் உள்ள சவால்களுக்கு சிறு சஞ்சலமாய் சறுக்கலாய் கொரோனா அனைவரின் வாழ்வையையும் புரட்டி போட்டது. பிழைப்பு வேண்டாம், உயிர்தான் முக்கியம் என்று உலகையே முடக்கி போட்டது. பிழைப்பு வேண்டாம், உயிர்தான் முக்கியம் என்று உலகையே முடக்கி போட்டது. யாரையும் தொடாதே, ஒட்டிக்கொள்வேன் என்று அனைவரிடத்திலும் சமூக இடைவெளியை பின்பற்ற வைத்தது. சில குடும்ப உறவுகளின் உணர்வுகளையும் ஒற்றுமையையும் பலப்படுத்தியது. சில குடும்ப உறவுகளின் உணர்வுகளையும் ஒற்றுமையையும் பலப்படுத்தியது. பல குடும்பங்களை வறுமையில் ஆழ்த்தியது. சாதி மதம் பார்க்கவில்லை, ஏழை பணக்காரன் பேதமில்லை. சாதி மதம் பார்க்கவில்லை, ஏழை பணக்காரன் பேதமில்லை. அனைவரையும் திக்கு முக்காட வைத்தது கொரோனா. பலரின் உயிரை காவு வாங்கியது. பலரின் உயிரை காவு வாங்கியது. சடலத்தை கூட அனாதையாக்கியது. பலரின் முயற்சிகளில் தடுப்பு மருந்துக்கும் விடை தெரியவில்லை. பலரின் முயற்சிகளில் தடுப்பு மருந்துக்கும் விடை தெரியவில்லை. வாழ்வில் மறக்க முடியாத பல நிகழ்வுகளை சிலரின் வாழ்வில் அழியா நினைவு சின்னமாக மாற்றியது 2020. உலகின் மறக்க முடியாத வரலாற்று வழியாக இன்றுடன் நிறைவு பெறுகிறது. உலகின் மறக்க முடியாத வரலாற்று வழியாக இன்றுடன் நிறைவு பெறுகிறது. விடியல் நலமாக அமைய இறைவனை வேண்டுவோம். விடியல் நலமாக அமைய இறைவனை வேண்டுவோம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2021.
இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.